நம்ம ஊர் கோவிலில் திருவிழாங்க. என்ன திருவிழான்னு கேட்குறீங்களா? மாசி மாதம் வந்தாலே ஒரே திருவிழா தான். மாசி மாதம் அமாவாசை வந்துட்டாலே அங்காள அம்மாவுக்கு வந்து மசான கொல்லை, படையல், கும்பம் என்னது கும்பம் கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு குடல் பிடுங்குற திருவிழா. அப்புறம் அந்த குறத்தி மாரி வேஷம் போட்டுட்டு எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று வேண்டுதல், என்னென்ன வேண்டுதல் வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் அங்கே தான் நல்லா சிறப்பாக இருக்கும். அங்கே போக முடியாதவங்க சுற்றுப்பட்டில் இருக்கவங்க அந்தந்த ஊரில் கிராமத்தில் அவங்கவுங்க ஊரில் இருக்கிற அங்காளம்மன் கோயிலில் வந்து இந்த அது என்னது வரி போட்டு கோயிலுக்கு வரி போட்டு எல்லாேருக்கும் வசூல் பண்ணி அவங்களால முடிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு திருவிழா பண்ணி ஏற்பாடு பண்ணி செய்கிறாங்க. இங்கேயும் வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து சாமி ஆடிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் சாமி ஆடுறாங்கன்னா பார்த்துக்குங்க. நான் உள்ளே போயிட்டேன் தெரியாதனமாக வெளியே வரவே முடியல என்னால். இந்த கூட்டம்லாம் எப்படா போவோம், நம்ம எப்படா வெளியே வருவோம்னு ஆயிடுச்சு. எல்லோரும் அங்கங்கே சாமிக்கு வந்து புடவை சாத்துனாங்க. மாலை, பழம், பூ, சக்கரவள்ளி கிழங்கு, என்னென்னவோ கடலை, புளி சாதம், லெமன் சாதம்லாம் எடுத்துன்னு வந்து படைச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து வெள்ளை சாதம், கருவாட்டு குழம்பு, கீரை, கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கோயிலில் வச்சிடறாங்க. எல்லாத்தையும் பெரிய இலையா ஒரு 10 இலைய ஒன்றா ஜாயின் பண்ணி எல்லா சாப்பாடு, குழம்பு, அந்த கீரை, முட்டை, அவிச்ச முட்டை எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலந்து வச்சிடுறாங்க. இந்த அம்மா தான் ரொம்ப நேரம் வரைக்கும் சாமி ஆடிட்டு இருக்குது, அந்த நீல புடவை. அப்புறம் அவங்கக்கிட்ட வந்து உத்தரவு கேட்கணும்னு சொல்லிவிட்டு ஏதோ கற்பூரம்லாம் ஏற்றி கொடுத்து கேட்டாங்க. அப்போ வந்து நான் வந்து தெலுங்கு பாப்பாரை ஏதோ பேர் சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்து இது பண்ணி சரி பண்ணி அமுக்கிட்டு அப்புறம் வந்து அங்காள அம்மாவுக்கு வந்து தீபாராதனை காட்டிட்டு இந்த கும்பம் கொட்டினாங்க. மதியம் வந்து மசான கொலை நடத்துவாங்களா 2 மணிக்கு. அப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வேண்டுதல் பண்ணின்னு எலுமிச்சம்பழம், காசு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கொல்லியில் ஏதாச்சும் விளைஞ்சதுன்னா அதையும் கொண்டு வந்து இந்த மாதிரி விடுவாங்களாம் மசான கொல்லையில் வேண்டிட்டு. அதை பண்ணிவிட்டு நைட்டுக்கு வந்து ஒரு 8 மணி போல் வந்து கும்பம் கொட்டுறாங்க. கும்பம் கொட்டி படைச்சிட்டு அதோட முடிச்சிடுறாங்க. அப்புறம் நைட்டுக்கு வந்து கூத்து வச்சுருக்காங்க. கூத்து ஒரு பக்கம் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தது. நான் வந்து கோயிலுக்கு போய் சாமியை பார்த்து வேண்டிட்டு, நமக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. நான் வந்து புதுசாக இப்போ தான் இங்கே வந்திருக்கேன். ஒரு 2 மாதம் ஆகுது. சரி, காலையிலேருந்து ஒரே பாட்டு சத்தமாக இருந்தது. சரி கோயிலுக்கு போயிட்டு வத்தி கற்பூரம் வாங்கி வச்சு ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டு வரலான்னு போனேன். அப்போ சொன்னாங்க, வேண்டிக்குங்க, அடுத்த மாதம் வந்து அடுத்த வருஷம் வந்து செய்யுங்க அப்படின்னு. எனக்கு தெரியாது, நான் எந்த பிரசாதமும் செஞ்சு எடுத்துகிட்டு போகல, சும்மா தான் போய் கும்பிட்டுட்டு வந்தேன். சரி, நல்லபடியாக இருந்தால் நம்ம அடுத்த வருஷம் வந்து எதாவது செஞ்சு சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டேன். இருந்து நைட்டு கூத்து பார்க்கலான்னு சொன்னாங்க. எனக்கு அங்கேயே உள்ளே போய் 1 மணி நேரம் ஆகிடுச்சு, டயர்ட் ஆகிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வரலான்னு போனேன். ஆனால் என்னால் வர முடியல, அது கால் வலி ரொம்ப. அதனால் நான் அப்படியே வீட்டிலே தங்கிட்டேன். அப்புறம் வந்து என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கார் வந்து அவர் வந்து எப்போ உடம்பு சரியில்லை இருந்தாங்களா என்னன்னு தெரில, வேண்டுதல் வச்சுட்டாங்க போலருக்கு அங்காள அம்மனுக்கு. வருஷம் வருஷம் வந்து குறத்தி வேஷம் போட்டு அந்த வேப்பிலைக்காரி புட்டு கூட வச்சுட்டு அதை ஆடுவார். அப்பயும் அவருக்கு வந்து சாமி வந்து பயங்கரமாக எப்படி ஆடுறாரு பாருங்கள். எனக்கு பார்க்கவே இதாக இருந்துச்சு, என்னடா இது இப்படி ஆடுறாரு அப்படின்னுட்டு. இது சாயந்தரமாக வந்து இந்த குடல் பிடுங்கும் திருவிழா. நிறைய பேர் வந்து ஆட்டு குடலை வாயில் கவ்வின்னு போகிறாங்க. இவர் வந்து இந்த பிளாஸ்டிக் பைப்பில் அந்த குடல் மாரி வச்சு அது கீழே முறம் வச்சு அப்பயும் அவருக்கு சாமி வந்து போச்சு. அதை ஆடும்போதே தன்னை மீறி வந்து ஒரு உற்சாகம் வந்துடும் போல். இப்படியே வந்து மலையனூர் திருவிழாவுக்கு போகாமல் இங்கேயே வந்து அந்தந்த உள்ளூர்லேயே வந்து அங்காள பரமேஸ்வரிக்கு வந்து நல்லா சிறப்பாக வந்து படையல் போட்டு பூவாடைக்காரி, வேப்பிலைக்காரி, மசான கொல்லை, கும்பங்கொட்டி திருவிழாலாம் நல்லபடியாக முடிஞ்சுது. உங்கள் ஊரில் இதே மாதிரி திருவிழாலாம் நடந்ததா, நீங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு இதெல்லாம் எடுத்து வீடியோவாக போடுறேன்னா, நிறைய பேர் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல, அதனால் சரி பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குடல் பிடுங்குற திருவிழா, அந்த குறத்தி மாரி வேஷம் போட்டு போனது, இந்த சாமி ஆடினது, கும்பம் கொட்டினது, இதெல்லாம் வந்து வீடியோவாக எடுத்திருந்தேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.